ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் ஸ்டீபன் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேச போகிறேன். போகிறதுக்கு முன்னாடி யாரும் இதை தள்ளி விடாதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், கமாண்டில் போடுங்க. நிறைய பேர் லைக்கும் பண்ணதில்லை, கமாண்ட்லையும் போடுறதில்லை, பார்க்குறீங்க அப்படின்னு. ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் தான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவேன், மோசமான இது இல்லை. அதனால் தயவு செய்து கமெண்டில் போடுங்க, லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண எனக்கு ஒரு என்கரேஜ் போல் இருக்கும். தயவு செய்து கேளுங்க. என்னென்னா, நான் 2 நாளைக்கு முன்னாடி என் பிள்ளைகளை கோயிலுக்கு அனுப்பியிருந்தேன். அப்போது பிள்ளைகளை எடுக்க போவோம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போனேன். கோயில் அதில் வெளியில் அப்படியே உட்காந்துருந்தேன். அப்படி சரி பிள்ளைகள் வரட்டும் அப்படின்னு. இப்போ ஒரு பெரியவர் அப்படி வந்தார், தட்டு தடுமாறி அப்படி வந்தார். வந்து நின்னுட்டு, என்ன தம்பி டீ குடிக்க ஒரு 10 ரூபா தருவியா அப்படின்னு கேட்டார். நான் ஒன்று அந்த பெரியவரை மேலேருந்து கீழே அப்படி பார்த்தேன். பெரியவரில் நம்ம அப்பா வயசு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பெரியவரே இந்த டைமு இங்கே வரியா, வீட்டுக்கு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கேட்டேன். வீட்டில் போய் இருக்க வேண்டியதானே, இந்த ராத்திரி நேரத்தில் தட்டு தருவேன் எப்படி வீட்டுக்கு போய் அப்படின்னு. உடனே அவரை என்ன அப்படியே பார்த்துக்கிட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே சிரித்தார். சிரிச்சுக்கிட்டு அவருக்கு கண் கலங்குது. அப்படியே கண் கலங்கிட்டு கண்ணை தொடச்சி அப்படின்னு, என்ன பெரியவரே அப்படின்னு. இல்லைப்பா, நான் என் வீடும் இல்லை குடியும் இல்லை, ஒரு அனாதை போல் இருந்தேன். என்ன ஆச்சுன்னா, நானும் ஒரு சமயம் நல்ல வேலையில் இருந்தேன்ப்பா, நிறைய சம்பாதிச்சேன். மனைவி, நான், எனக்கு ஒரு பையன்தான் உண்டு. ஏறாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வங்கள் எல்லாம் பண்ணி தான் ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பிள்ளை பிறந்து, ஆம்பிள்ளை பிள்ளை கடவுள் தந்ததுன்னு ரொம்ப இதாக வளர்த்தேன். கண் கலங்கி கலங்கி சொல்ல அப்படின்னு நல்லா படிக்க வச்சேன் பையனை. நிறைய சொத்துக்கள், வீடு, காரு, எல்லா வசதியும் இருந்து ராஜா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன். இந்த காலத்தை பையன் என்ன பார்த்துடுவான், பையன் என்ன பார்த்துடுவான் அப்படின்னு என் ஒய்ஃபு சொன்னாவ, பிள்ளைகளை நம்பாதுங்க, உங்கள் பேரில் கொஞ்சம் போல் பேங்கில் போட்டு வைங்க அப்படின்னு. கோவம் வந்து ஒய்ஃபு மேலே. பிள்ளை ஒரு பிள்ளையும் உண்டு, பொண்ணு போல் வளர்க்கும், தங்கமான பையன், எனக்கு நிறைய செய்வான் அப்படின்னு ஒன்று. பையனை நல்லா பாசமாக இருந்தான் என்கிட்ட. அப்பா அப்பான்னு ரொம்ப கேட்கறதெல்லாம் கொடுப்பான். அவன் எதை கேட்டாலும் காருன்னா காரு, பைக்குன்னா பைக்கு, எல்லாம் நல்லா செல்லமாக வளர்த்தேன். ஒரு காலகட்டத்தில் அப்படியே போயிட்டுருக்கப்ப ஒய்ஃபுக்கு உடல் நிலை சரியில்லாமல் அவள் என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஒரு வீசிங் போல் இது போல் வந்து அட்டாக்கில் இறந்துட்டா. இறந்த உடனே மனசு என்ன செய்யணுன்னே தெரியாது அப்படின்னு. சரி பையன் இருக்கான், கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அப்படி இருக்க சமயம் எதுக்கு எடுத்தாலும் ஒய்ஃபுக்கு பேரை சொல்லி கூப்பிடுவேன்னா, நைட்டு ஃபுல்லாக எதுக்கு எடுத்தாலும் அவளுக்கு வறுமை தான் வரும்.
எனக்கு அவள் இல்லாதோன்ன ஒரு கையும் ஓடையில் காலும் ஓடையில். பையனும் அம்மா இருக்கிறது வரைக்கும் நல்ல இதாக இருந்தான். அது பிறகு அவனுக்கும் ஒரு இதை பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ண வசதி எல்லாம் இருக்க நமக்கு தெரிஞ்ச ஆளுகளை வச்சு நல்ல முறையில் கல்யாணத்தை பண்ணி வச்சுருந்தேன். சரி, வீட்டுக்கு ஒரு மருமக வந்தாலும் நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். வயசான காலத்தில் நமக்கும் கொஞ்சம் இதெல்லாம் ஏதாவது சாப்பிட்டு ஏதாவது தருவா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷப்பட்டு மருமகன் அவளும் வந்த உடனே அப்பான்னு தான் கூப்பிடுவா. அதுக்கு சந்தோஷமாக, ஏன்னா ஒரு பெண் குழந்தை இல்லை, அந்த இது போச்சு, எனக்கு ஒரு மக வந்துட்டா அப்படின்னு சந்தோஷத்தில் அப்படி பதில் எனக்கே கண்ணு கலங்கு. அந்த ஆள் சொல்ல சமயம் அப்படியே கண்ணு எனக்கு இப்போவுமே கலங்குது. அப்படி வந்துட்டான்னு சந்தோஷப்பட்டேன். மகனும் அஞ்சாறு நாள் சந்தோஷமாக இருந்தான். பொறவே பொறவே பார்க்கும்போது மகன் கொஞ்சம் குடிக்க போல இருந்து குடிச்சிட்டு அப்படி வாரது போல இருந்தது. நான் அப்படி பார்த்தேன். நான் தண்ணி அடிக்க மாட்டேன். அவர் சொல்ல, நான் தண்ணி அடிக்க மாட்டேன், ஆனால் பையன் குடிச்சிட்டு வாரது போல் இருந்து தம்பி. நான் அப்படி பார்த்தேன். ஏய் என்ன ஒரு மாதிரி இருந்தா? இல்லைப்பா, நாங்கள் அந்த கல்யாணம் இதெல்லாம் முடிஞ்சு இங்கே நிறைய பேர் செலிப்ரேஷன் பண்ணி கேட்டாங்க, நான் பண்ணலை. அதனால் பண்ணி ஒரு பார்ட்டி வச்சு அதில் என் வம்பிழுத்து லைட்டாக போடு அப்படின்னு சொன்னால் ஒன்றும் செய்யாது அப்படின்னு அதான் லைட்டாக இது பண்ணேன், அது வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன். அப்படி போக போக என்ன ஆச்சுன்னு சொன்னால், சொத்தெல்லாம் என்ன பேரில் இருக்குது, எல்லாம் எனக்கு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எனக்கு அங்கே ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணம் உதவி கேட்டேன். எவ்வளவு அப்படின்னு கேட்டேன். 50 லட்ச ரூபா ஆகும் ஏதோ ஒரு இதுன்னு சொன்னான். பையன்தானே அப்படின்னு மருமகளையும் கூப்பிட்டு கேட்டேன். ஆமாப்பா பிஸ்னஸ் ஏதாவது பண்ண போகிறது போல் அப்படின்னு சொல்லிட்டாங்க, இப்போ நல்ல நல்ல பணம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நானும் 50 லட்ச ரூபா பேங்க்லேருந்து எடுத்து கொடுத்தாச்சு. கொடுத்தெடுத்து கொஞ்ச நாள் அப்படி இருந்தான், போவான் வருவான். அப்புறம் நாளை நாளை தண்ணியும் போட ஆரம்பிக்கான். நான் சொன்னேன், இது என்ன அன்னைக்கு இப்படி சொன்னா இப்படின்னு சொன்னேன். இல்லை, ஒரு சின்ன சிக்கலில் மாட்டிட்டு மைண்டு என்ன ஆச்சு அப்படின்னு, பிஸ்னஸில் கொஞ்சம் லாஸு, அப்படி ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் இதாகிட்டு அதனால் பணம் எல்லாம் இதாகிட்டு அந்த டென்ஷனில் தான் அடித்தேன். நான் அப்படியே பார்த்தேன். பிறகு கொஞ்சம் இன்னும் ஏதோ கொஞ்சம் கடன்கள் இருக்குது அதுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை எல்லாம் வாங்கினான். வாங்கிட்டு எடுத்துட்டு பணம் பேங்கில் கிடந்தது எல்லாத்தையும் என் புள்ள தானே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன் தம்பி. எல்லாத்தையும் கொஞ்சம் சொத்து கிடந்து சொத்தெல்லாம் எங்கள் பேர் எழுதா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்பான்னு விളിச்சிருந்த மருமகளும் சேர்ந்து <laughs> அப்படின்னு சிரிக்கார். சொத்தை எல்லாம் எழுதி வாங்கிட்டார். என் பொண்டாட்டிக்கு ஞாபகம் வந்து, உங்கள் பேர்லேயும் கொஞ்சம் வைங்க, லாஸ்ட் நடு தெருவில் விட வேண்டிய நிலைமையும் வேறு, யாரையும் நம்பாதுங்க. அன்னைக்கு அவளை நான் சத்தம் போட்டேன். யாசின கோவம் வந்து, என் பிள்ளை அப்படி செய்ய மாட்டாங்க. வீடையும் எழுதி வாங்கி எல்லாம் வாங்கிட்டு ராஜா போல் சாப்பிட்ருந்தானே. லாஸ்ட்டு எனக்கு சாப்பாடு எங்கே தெரியுமா? நாய்க்கு வைக்க தட்டில் தான் சாப்பாடு. அப்பான்னு விളിச்சவன் நாயேன்னு கூட வேண்டிய நிலைமை. அப்படி வந்து மனசு உடஞ்சிட்டேன். பையன் தண்ணினால தான் இந்த மாதிரியெல்லாம் என்னையும் ஒரு குடினால தான் என்னை இந்த மாதிரி ஆச்சு. நடு தெருவில் வந்தேன். டீ குடிக்க வர பைசா இல்லை தம்பி. பல கோடிக்கு அதிபதியாக இருந்தேன் நான். 10 ரூபா எடுக்கு இன்னைக்கு கேவலமாக இருக்குது. எங்கேயா நம்ம கூட வேலை பார்த்தவங்கள்ட்ட எல்லாம் கேட்கலாம். கோயிலுக்கிட்ட கொஞ்ச நேரம் கும்பிட்டு அப்படியே இருந்தேன். வந்துட்டு அப்படின்னு ஏதோ உன்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு. ஒரு 10 ரூபா அப்படின்னு எனக்கு கண்ணு கலங்கிட்டு நான் உன்னை என்ன பாக்கெட்டில் ஒன்றும் இல்லை, 20 ரூபா போல எனக்கு எடுத்து கையில், தாத்தா டீ குடிங்க அப்படின்னு. எனக்கும் கண்ணு கலங்கி அப்படி இருக்கும். அந்த அழுதுட்டார். லாஸ்ட்டு போவோம், வீட்டு திண்ணையில் தான் படுப்பேன், வேறு இடம் இல்லை, உள்ளே நான் அலோவ் பண்ண மாட்டாவ. சாவில்லான்னு முயற்சி எடுக்கேன், இப்படி கையை வைக்க அதுவும் வரல. அவளுக்கிட்டே போய் சேர்ந்துறியேன், என்ன செய்யணும்னு எனக்கு ஒன்றும் தெரியலைப்பா அப்படின்னு. உனக்கு கல்யாணம் ஆச்சா தம்பின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஆமாம், இப்போ தான் நானும் இதே கதை தான், நிறைய இதாக இருந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டேன். அழிச்சு லாஸ்ட்டு குழிய வர வெட்டினாவ, அதுலேருந்து மறுபடியும் எடுத்து கல்யாணம் ஆகி இன்னைக்கு நானும் நீங்கள் பேசச்சமே எனக்கு கண் கலங்குது. நானும் அப்போ எங்கள் அப்பா எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருப்பேன் அப்படின்னு அப்படின்னு கலங்கு. இந்த தப்பை மட்டும் செய்யாத தம்பி. தாயும் தகப்பனையும் நடுத்தர அந்த வலி இருக்க ரொம்ப கஷ்டம். புள்ளன்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லவும் முடியலை, இருந்தாலும் வலி. ராஜாபால வாழ்ந்த பற்றியா இப்போ அப்படி இருக்கும்போது வலி அது செய்யாத. உனக்கும் பிள்ளை இருக்கான், நீயும் பார்த்துக்க. தனக்கு இருந்தால் போதாது, தலைக்க மாட்டேன் கொஞ்சம் இருக்கட்டு. என் ஒய்ஃபு அப்படி தான் சொன்னான், இருக்கட்டு பார்த்துக்க தம்பி, அவங்க அவங்க லைஃபு அவங்கவுங்க கையில். ரொம்ப நன்றி தம்பி, 20 ரூபா தந்தேன். நான் ஒரு டீயை ஒரு வடையும் குடிச்சிட்டு நான் சாப்பாடு எனக்கு அப்படின்னு கேட்டேன். நான் உடனே பையன் தாத்தாயை கையை பிடிச்சி, தாத்தா என்ன எனக்கு ஏதோ ஒன்று கிடைச்சது போல இருந்து உங்கள்கிட்ட இருந்து, இது ஒரு அனுபவம் போல இருக்குது. இப்படி 4 பேர் எனக்கு ஒரு சின்ன இது சொல்லி தரம்ப எனக்கும் ஒரு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன அது பார்த்து சிரிச்சிட்டு தோளை தட்டிட்டு, சரி வாரம் தம்பி அப்படின்னு.
அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக சிந்திச்சேன். நானும் எங்கள் அப்பா என்னெல்லாம் பண்ணியிருப்பேன், எங்கள் குடும்பத்தை, எங்கள் அம்மா எல்லாம் அந்த வலி என்ன வலி வலிச்சிருக்கும் அவங்களுக்கு. அவங்களும் கோடீஸ்வரமாக பிள்ளை வீட்டில் உள்ளவங்க. எங்கள் அம்மா எல்லாம் குளச்சல்ல பெரிய கோடீஸ்வரர். எங்கள் அப்பாயும் அதே போல தான் ராஜா போல் வாழ்ந்தார். லாஸ்ட்டு நான் பிச்சை எடுக்கிற வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தேன். எவ்வளோ கேவலப்பட்டு எவ்வளோ இது இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு சிந்தனை வாங்கி, தயவு செய்து இந்த தப்பை யாரும் பண்ணாதுங்க. அவங்க பெற்ற அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் செய்யணும் தொந்த இது நடு தெருவில் விட்டுறாதுங்க. பாவம், அது ஒரு நாளும் விடாது. ஏன்னா நானும் இப்போ ஒரு குழந்தைக்கு அப்பா ஆனனால தெரியுது. என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நல்ல நிலைமையில இருக்கணும்னு தான் என் ஆசை. கெட்டு போகணும்னு நினைக்கல. அவனுக்கு இதெல்லாம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தான் வர்றது தவிர கெட்டு போகணும்னு நினைக்கல. இப்படி தானே அந்த அப்பாவை நினச்சிருக்கோம் அப்படின்னு. லாஸ்ட்டு என்ன நான் வெளியில் என்ன பையன் சொல்கிறப்ப எனக்கு என்ன வலி வலிக்கும் இப்படி எல்லாம் பார்த்தேன்னா. அதனால் தயவு ஒவ்வொரு அப்பா அம்மார்களுக்கும் ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் நான் சொல்லுவேன், சின்ன பையன் மாதிரி அப்பா அம்மாவை கைவிட்டுறவே செய்யாதுங்க. சாவுக காலம் வரைக்கும் கிட்ட அதான் உங்களுக்கு இது. கடவுளும் அம்மா அப்பாவும் ஒன்று தான். உங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்ததே உங்கள் அப்பா அம்மா தான். அவங்க தான் தெய்வம். அதனால் கைவிட்டுறாதுங்க. சரியா? பாய். இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமாண்டில் போடுங்க. நான் கண்ணு கலக்கத்தோட செல்லும். ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு என்றைக்கும் இருக்கணும். ஏன்னா இன்னும் ஒரு 1000 சப்ஸ்கிரைப் தாண்டி போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய வளரணும். இதை வேறு அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி நிறைய இது பண்ணுங்கள். சரியா? பாய். வணக்கம்.